Hi friends, Tailor Chithra. இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு கட்டிங் ப்ளவுஸ் தான் போடுறேன் நான். இது வந்து லைனிங் கிளாத்து. இந்த லைனிங் கிளாத்தில் வந்து நம்ம எப்படி கட்டிங் கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். இதை தெளிவாக ஒரு டைம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு க்ளீனாக புரி புரிஞ்சுக்கும். ஸோ இது பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ இது வந்து ஒரு மீட்ரு கிளாத் எடுத்திருக்கேன். ஒரு மீட்ரு கிளாத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கணும், ஆப்போசிட் வந்து ஓப்பன் சைடு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம கிளாத் போட்டுக்கணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ். இது அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? இப்போ இது வந்து அளவு ப்ளவுஸ். இந்த அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம ரெண்டாக வந்து மடிச்சுக்கணும். இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ஷோல்டர்கிட்ட ஒரு பின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹிப்புக்கிட்டே ஒரு பின் பண்ணிக்கோங்க. இது வந்து அசையாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பின் வந்து உங்களை போட சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா கிளாத் வந்து அசையாமல் இருக்கும், நீட்டாக உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்கும், ஓகேங்களா? இப்போ இது வந்து இந்த கிளாத்து லைனிங் கிளாத் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நம்ம அடித்து திருப்புற மாதிரி பாருங்கள். இந்த இந்த மெட்டீரியல் தான் நான் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறேன் ப்ளவுஸு. இது வந்து ஒரு பூனம் சாரீ. ஸோ இந்த சாரீக்கு தான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம அடித்து திருப்புற மாதிரி நம்ம கொஞ்சம் கிளாத் விட்டுக்கலாம் கீழே இடுப்புக்கிட்ட. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். மடித்து தைச்சோம்னா கிளாத்தெல்லாம் இப்போ வர சாரீஸ்க்கெல்லாம் பத்தாது. ஸோ இதை அடித்து திருப்புறதுக்காக ஒரு முக்கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு மட்டும் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். பாருங்க, போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவு நம்ம பின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அளவு பின் பண்ணதை எடுத்து பாருங்கள், இது கரெக்டாக இந்த மாதிரி வந்து வைக்கணும். அந்த அந்த ரெண்டாக மடிச்சிருக்கு இல்லையா ஃபோல்டிங், அந்த இடத்துல வர மாதிரி அந்த முதுகு இருக்கு இல்லையா, அந்த கழுத்து, அதை வந்து இப்படி வச்சுக்கணும். நல்லா பார்த்துங்க, இந்த இடம் வந்து கிராஸாக தான் வரணும் நம்ம அளவு எடுக்கும்போது. எதுக்கு இந்த கிராஸ் அப்படிங்கும்போது பாருங்கள், நம்ம இடுப்புக்கிட்ட ரெண்டு டக்கு பிடிக்கிறோம் இல்லையா, அந்த டக்கு பிடிக்கும்போது உங்களுக்கு கிராஸாக போகும் துணி, ஓகேங்களா? அதனால தான் நம்ம வந்து இந்த கிராஸாக வச்சு உங்களை வந்து நான் தைக்க போ தைக்க சொல்கிறது. இப்போ இது நேருக்கு நேரு வச்சிங்கன்னா அந்த ஷேப்பு நெக்கெல்லாம் வந்து இழுத்துட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி கிராஸ் வச்சு நீங்கள் லை அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக வரும். நேருக்கு நேராக வந்து முதுகு வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அங்கே ரெண்டு டாட் பிடிக்கிறோம் இல்லையா, அப்போ துணி வந்து நமக்கு சுருங்கி கொடுக்கும். ஸோ அதனால தான் கிராஸாக வச்சு நம்ம மார்க் பண்ணணும். இது வந்து நான் கற்றுக்கிட்டதும் சில பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இது போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ ஷோல்டர்கிட்ட அந்த கிளாத்தை வச்சு எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி சுற்றளவு ரெண்டாக மடிச்சிருக்கு இல்லையா, அந்த சுற்றளவு எங்கே இருக்கோ அதையும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்குங்க, ரெண்டு சைடு கோடு போட்டுக்குங்க. இது அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம கட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் நம்ம அளவெடுத்து தைக்கிறத விட. இப்போ கஸ்டமர்லாம் வந்தாங்கன்னா நீங்கள் அளவு ப்ளவுஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் அதில் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம சுற்றளவு எடுக்கும்போது அது கரெக்டான ஃபினிஷிங் வர வருமாங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா நல்லா டைட் ஃபிட்டிங் நீட்டாக இருக்குங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், அளவு ப்ளவுஸ் கேட்டு நீங்கள் கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் நெக்கு, அந்த நெக் நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு தான். இப்போ இது வந்து வந்துங்க ஷோல்டர் கிட்ட வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஷோல்டரை வந்து நம்ம இழுக்காமல் வந்து எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த ஹைட் வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். எப்போவுமே கிளாத்தை வந்து நம்ம இழுக்கக்கூடாதுங்க. ரொம்ப இழுத்தோம்னா அது என்ன என்ன சொல்கிறது, ஒரு லென்த்து வந்து ஜாஸ்தி ஆயிரும். ஸோ இழுக்காமல் தான் வைக்கணும். இப்போ பாருங்கள், அடுத்து வந்து இடுப்பு உயரம் எவ்வளோங்கிறது பாருங்கள். இந்த கீழேருந்து பாருங்கள் நாம்கோல் கிட்ட எவ்வளோ உயரமோ தையலுக்கும் விட்டு மேலே வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து இடுப்பு உயரம் இவ்வளோதான் இந்த தை. இப்போ இது வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். பாருங்கள், ஷோல்டருக்கு ஒரு லைன் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு ஆம்கோலுக்கு அந்த வரைஞ்சிருக்கோம் இல்லையா, மார்க் பண்ணது ஒரு கோடு. அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். இது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெளிவாக புரியும். இந்த ஒரு டைம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நீங்களே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது வந்து பேக் நெக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஆள ஆம்கோல் கிட்ட வந்து நம்ம எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதாவது குடஞ்சி வெட்டுறோம் இல்லைங்களா ஆம்கோல் கிட்ட, அந்த பெண்டு எவ்வளோக்கு வரும்னு பார்த்துக்கலாம். இப்போ எவ்வளோ ஹைட் இருக்கோ அதில் வந்து பாதியும், அதே மாதிரி கீழ்ப்பக்கம் எவ்வளோ ஹைட் இருக்கோ இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இதில் எவ்வளோ இருக்குது, நாலு இன்ச் இருக்குங்களா, இதில் வந்து ரெண்டு இன்ச் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். எடுத்துகிட்டு இந்த சைடும் சென்டர் பாயிண்ட்டு, இது சென்டர் பாயிண்ட் எடுத்துகிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லைன்னா ஒன்றேகால் இன்ச்சு ஒன்றேகால் இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த மூணு கோட்டையும் வந்து மூணு டாட் வச்சுருக்கோம் இல்லையா, இது மூணு டாட்டையும் வந்து நம்ம அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இதுதான் பேக் நெக்கு. இது அப்படியே இது நம்ம எப்படி வரைஞ்சிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நீட்டாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இது பானுக்கும் வச்சுக்கலாம், இல்லை வந்து ரவுண்ட் நெக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ரவுண்ட் நெக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு, நான் ரொம்ப ப்ராடாக வேணும்னா கால் இன்ச்சு வச்சா போதும். இது நார்மலாக ஒரு அரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி நீங்கள் தைச்சிங்கனாலே நெக்கு வந்து நல்லா அழகாக கீழே வந்து நல்லா ப்ராடாக அழகாக வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் பாருங்கள், இந்த பின்னெல்லாம் கழட்டிட்டு இது வந்து ஒரு செக்கப் பாருங்கள் எப்படின்ட்டு. இப்போ இந்த பின்னை எடுத்துகிட்டு நம்ம ஃபுல் சுற்றளவு வந்து ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இந்த சுற்றளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ப்ளவுஸ் பாருங்கள், நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஆம்கோல்லேருந்து இந்த எண்ட் ஆம்கோல் வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இருபத்தோரு இன்ச் இருக்குது, சாரி இருபத்தி ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்து இருபத்தி ரெண்டில் பாதி பதினொன்று வரணும். இப்போ நம்ம அளந்து பார்க்கலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. பாருங்கள், இருபத்தி ரெண்டு இருக்கா, இதில் பாதி வந்து பதினொன்று.
ஏன்னா கிளாத் வந்து நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம் இல்லையா, அப்போ பாதி தான் நம்ம எடுக்கணும். பாதிங்கும்போது பதினொன்று வருதுங்களா? இப்போ பாருங்கள், அந்த எண்டிலிருந்து இந்த எண்டு வரைக்கும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். பதினொன்று வருதான்னு பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குது பாருங்கள், பதினொன்று. ஸோ இப்படி தான் நம்ம வந்து அளவெடுக்கணும். கரெக்டாக வந்திருக்குங்களா? அதாவது நம்ம கிளா ப்ளவுஸை வந்து விரித்து போட்டு நம்ம அளவெடுத்தாலும், ப்ளவுஸை அப்படியே போட்டு நம்ம மார்க் பண்ணாலும் கரெக்டாக வந்து நமக்கு வரணும். ஸோ அப்படி வந்தால் தான் நம்ம சுற்றளவு வந்து கரெக்டாக எடுத்திருக்கோம்னு அர்த்தம். இப்போ வந்து இதை அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஃபஸ்ட்டு புதுசாக தைக்கிற பிகினர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியாகவும் புரியும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி அளவு வச்சு நீங்கள் ஒரு ப்ளவுஸு தைச்சி போட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா அர்க்கட் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நெக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து பேக் நெக் வந்து ரெடி ஆச்சு. பேக் கிளாத்தை வந்து நமக்கு ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கைக்கு வந்து ஸ்லீவ் இருக்கு இல்லையா, ஸ்லீவுக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டாக கிளாத்தை வந்து மடித்து போடுறோம். அதாவது நாலாக மடிச்சு நாலாக வரும், நாலு ஃபோல்டு. இப்போ நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சுற்றளவுக்கு வந்து நமக்கு பத்தாது. பார்த்திங்களா, கிளாத் வந்து நம்ம கண்டிப்பாக ஒட்டு வைக்கணும். ஸோ இது நம்ம கிளாத் வந்து ஒட்டு வச்சும் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணலாம். அது ஒட்டு வச்சு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறதுனா ரொம்ப லேட் ஆயிரும். ஸோ இது ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இந்த கிளாத் இருக்கு இல்லைங்களா, இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோமா, பேக் பீஸ் கட் பண்ண வந்து இந்த மாதிரி ஷேப்பில் ஒரு இடம் துணி கிடைக்கிது. ஸோ இந்த கிளாத்தை பாருங்கள், அப்படியே திருப்பி போட்டு ரெண்டாக மடிச்சிடலாங்க. ரெண்டாக மடிக்கும் போது நாலு கிளாத்து வரும். அதாவது இந்த கரைப்பக்கம் பாருங்கள், இந்த நாலுமே வந்து கரைப்பக்கம் தான் வரும், கரை இருக்கிற மாதிரி தான் வரும். அதாவது ஓப்பன் சைடு. நமக்கு வந்து க ஸ்லீவுக்கு வந்து எவ்வளோ அகலம் வேணுங்கிறது நம்ம கரெக்டாக பார்த்துட்டு ஸ்லீவ் எடுத்து வச்சு பார்த்துட்டு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம துணியை வந்து நம்ம ரெண்டாக மடிச்சுக்கலாம். ஸோ அப்போ நாலு கிளாத் வருது பாருங்கள், ரெண்டு கைக்கு வந்து நாலு கிளாத் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஸ்லீவ் வந்து நம்ம அளவு வச்சு பார்க்கலாம். இப்போ வருதுங்களா, அதுக்கு அங்கிட்டு வந்து தையல் போடுறதுக்கு தாராளமாக துணி போதும். ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம லைனிங் கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு நான் காமிச்ச மாதிரி போட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் ஒட்டு கொடுத்துட்ருக்கணும். ஸோ நம்ம இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், துணி வந்து நம்ம ஒட்டு கொடுக்க வேண்டியது இல்லைங்க. அதனால் ஒட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கு தான் நான் இந்த மாடல் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரியும் நம்ம லைனிங் கிளாத் வந்து கட் பண்ணி தைக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கரை பீஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கரை பீஸ் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து அப்படியே கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கரை பீஸில் வந்து நம்ம கிளாத் வச்சு தைச்சோம்னா சுருக்கு சுருக்காக சுருக்கு சுருக்காக வருங்க. ஸோ இந்த கரை பீஸை வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு அப்புறம் அந்த கை துணி இருக்கு இல்லையா, ஸ்லீவு, ஸ்லீவை வச்சு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதில் நம்ம கை ஸ்லீவ் அளவெடுக்கிறது வந்து பாருங்கள், அதாவது மேல் பக்கம்தான் வந்து பேக் சைடு தான் மேல் பக்கம் வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பேக் சைடு தான் மேல் பக்கம் வரணும். இந்த மாதிரி போட்டு எடுத்தால் தான் நமக்கு வந்து மார்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், இப்போ ஷோல்டர்கிட்ட ஒரு மார்க் பண்ணியாச்சு, ஆம்கோல் கிட்டேயும் ஒரு மார்க் பண்ணியாச்சு. அதான் நான் தையலுக்கும் சேர்த்து தான் விட்டு தான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டு மார்க் பண்ணாலும் பண்ணிக்கங்க, அது உங்களுடைய இஷ்டம். இப்போ பாருங்கள், இப்போ சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதங்க வச்சு கையை விரலை வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மூணு டாட் இருந்தால் போதுங்க. அது வந்து தையலுக்கு, சரிங்களா? இது வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை இன்ச்சு வர்ற மாதிரி கோடு போட்டுக்கலாம். தையல் மூணு தையல் போடும் இல்லைங்களா அடிஷனில், அதுக்காக தான் இந்த கோடு. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணோம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த ஆம்கோல் இருக்கு இல்லையா, அந்த ஆம்கோல்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு வச்சு இந்த மாதிரி ஒரு மார்க் போட்டுக்கங்க. இப்போ நான் ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் போட்டிருக்கேன். இந்த ஒன்றரை இன்ச்சிலேருந்து அந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதில் ஜாயின் பண்ணி பாருங்கள், ஆம்கோல் கிட்ட ஒரு வளைவு போட்டுக்கணும். அவ்வளோதான். இது வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு வளைவு போட்டுக்குங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு அடுத்து உள்ளே குடஞ்சி வெட்டுறோம் இல்லையா, அதுக்கு நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த அந்த ஒரு இன்ச்சுலேருந்து அந்த ஆம்கோல் வரைக்கும் சென்டர் பாயிண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மேலே ஒரு இன்ச்சு கீழே ஒரு இன்ச்சு எடுத்துகிட்டு சென்டர் பாயிண்ட் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறரை இருக்குங்களா? ஆறரைங்கும் போது இப்போ மூணே கால், மூணே கால் கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாக பிரித்து மூணே காலுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அந்த சென்டர் பாயிண்டில் ஒரு அரை இன்ச்சு ஒரு டாட் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த ஒரு இன்ச்சிலேருந்து அப்படியே லைட்டாக கால் இன்ச்சிலேருந்து அப்படியே அரை இன்ச்சு கொண்டு போய் அந்த அரை இன்ச்சில் அப்படியே கொண்டுட்டு போய் அந்த ஆம்கோல் பக்கத்தில் போய் ஜாயின் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இதுதான் ஸ்லீவ் கிட்ட. இந்த ஸ்லீவ் வந்து இப்படி கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
இவ்வளோதான். ஃபஸ்ட்டு ரெண்டு இன்ச்சு, அப்புறம் ஒரு இன்ச்சு, கீழே ஒரு இன்ச்சு. இது வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுது அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து மேலே ஷோல்டர்கிட்டையும் அட்கட் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த ஸ்லீவ் வந்து அப்படியே அலங்காமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு சின்ன லீஃப் மாதிரி வருது பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் ஸ்லீவ் கட்டிங். ஓகேங்களா? இப்போ பே பேக்கும் கட் பண்ணியாச்சு, இப்போ ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிச்ச கிளாத் இருக்கு இல்லையா, அந்த கிளாத்தை மட்டும் வச்சு நம்ம ஃப்ரண்ட் வந்து கிராஸ் கட்டிங் போடுறோம். அது எப்படி துணி போட்டு கட் பண்ணலாங்கிறத காமிக்கிறவாங்க. இப்போ மிச்ச துணி வந்து பாருங்கள், இந்த ரெண்டா அதாவது ஃபோல்டு ஃபோல்டிங் இருக்கிறது நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு அந்த சைடு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ பேக் சைடு வெட் வெட்டியிருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்தை வந்து மிச்ச கிளாத் மேலே போடணும். இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்கள், இந்த முக்கோணம் மாதிரி வரணுங்க. அந்த மேலே ஷோல்டர் கிட்ட வந்து கிராஸ் கிளாத் வந்தம்போது நமக்கு முக்கோண ஷேப் கிடைக்கணும். அப்போ தான் அந்த கிராஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த ட டாட்டெல்லாம் வைக்கும்போது ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் அசிங்கமாக. ஸோ இந்த கிராஸ் கிளாத்துங்கிறது வந்து நமக்கு அந்த டைம் முக்கோண ஷேப்புக்கு வந்து நமக்கு கிடைக்கணும். அப்படி தான் கிளாத்தை வந்து நம்ம வைக்கணும். வச்சாதான் அந்த டக்கெல்லாம் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்குங்க. இப்போ எல்லா இடம் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சைடெல்லாம் துணியெல்லாம் எதுவுமே விட வேண்டாம், பட்டன் பீஸ்க்குன்னெல்லாம் விட வேண்டாம். கரெக்டாக இது எவ்வளோ சுற்றளவு இருக்கோ அந்த அளவுக்கு வச்சு நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த கொக்கி பீஸ் இருக்கு இல்லையா, அந்த கொக்கி பீஸ் இருக்கிற இடத்த வச்சு தான் இந்த ஷோல்டரில் வச்சு இந்த ஷோல்டரில் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து எவ்வளோ ஹைட்டு, அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறது எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு பாருங்கள். எவ்வளோ வருதுன்னு பா பார்த்துட்டு தையலுக்கு விட்டுட்டு மேலே ஒரு கோடு ரெண்டு கோடு போட்டுக்கலாம். இது அதாவது இறக்கத்துக்கும் மேலே தையல் வாசிக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாங்க, எந்த அளவுக்கு வெட்டணும்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடம் வந்து ஒரு கால் இன்ச்சு வச்சு ஒரு பெண்டு பண்ணிக்கலாம், அதாவது ஃப்ரண்ட் நெக்குக்கு.
அதை நல்லா ப்ராடாக வேணால் ஒரு கால் அரை இன்ச்சு வச்சுக்கலாம். அரை இன்ச்சு மார்க் பண்ணி இதை அப்படியே ஒரு ரவுண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ரண்ட் நெக்குக்கு. இதான் அந்த அதே ஷேப்புக்கு வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். அதையே அதுக்காக தான் இந்த இது வரைஞ்சிருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஷோல்டர் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃப்ரண்ட்டில் அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோலும் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு அப்படியே ஆம்கோல் கட் பண்ணிவிட்டு இந்த சுற்றளவு ஃபுல்லாக வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீஸு அட்கட் போட்டுக்கலாங்க. அதாவது ஆம்கோல் கிட்ட அந்த ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு கிளாத்து வச்சு நம்ம அர்க்கட் போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அளவு வந்து நம்ம கரெக்டாக தெரியும். பாருங்க, இப்போ இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மேல் துணியை வந்து அதாவது பேக் துணியை வந்து தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெட்டணும். நீங்கள் நார்மலாக அப்படியே வெட்டிட்டிங்கன்னா அந்த பீஸில் வந்து சிசர் பட்டுச்சுன்னா அது ஓப்பன் ஆயிரும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பீஸ் அப்படியே கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அந்த ஃப்ரண்ட் கிளாத் எடுத்துருக்கோம் இல்லைங்களா. இப்போ இது நம்ம கரெக்டான அந்த ஷேப் வந்து நம்ம கொண்டு வரணும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாலா இப்போ இது வந்து ஃப்ரண்ட் கிளாத்து. இதில் வந்து நம்ம அளவு blouse வச்சு மார்க் பண்ணணும். ஓகேங்களா. இந்த அளவு blouse எடுத்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு பார்க்கலாம். இந்த டாட் வைக்கிறோம் இல்லையா, டாட்டுக்கு வந்து எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டாட் வந்து கையில் எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு பார்க்கலாம். பாருங்க, கிளாத்தை வந்து நம்ம இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். ரொம்ப கிளாத்தெல்லாம் வந்து இழுக்கக்கூடாதுங்க. ஃப்ரண்ட்டில் இழுத்தோம்னா என்ன ஆகும்னா அந்த டாட் வந்து ரொம்ப தொங்குன மாதிரி வந்துடும். ஸோ கிளாத்தை வந்து எப்போவுமே இழுக்கக்கூடாது, சரிங்களா. இப்போ வந்து தையல் வாசிக்கு மேலே விட்டுறலாம். இங்கே ஷோல்டர்கிட்ட தையல் வாசி விட்டுட்டு பாருங்கள், அதுலேருந்து அந்த டாட்டு எவ்வளோ உயரம் வந்திருக்கோ அந்த இடத்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதனுடைய இறக்கம் எவ்வளோ கீழே இருக்கோ அதுக்கும் ஒரு டா மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? மார்க் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடுப்பு இருக்குது இல்லைங்களா, இடுப்புக்கிட்ட எவ்வளோ ஹைட்டு வருதுன்னு, அதாவது பட்டி மட்டும் பட்டி அளவு மட்டும் விட்டுட்டு அந்த ஆம்கோல்லேருந்து எவ்வளோ ஹைட்டு வருது அந்த ஹைட்டுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹூக் பீஸில் தான் நம்ம அளவு எடுக்கணும். ஹூக் பீஸ் இருக்கா எவ்வளோ உயரம் வருதுங்கிறது ஃப்ரண்ட்டில் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து தையலுக்கு கொஞ்சம் விட்டுருங்க. அப்புறம் அங்கே ஒரு டாட் வரும், அந்த டாட்டுக்கு ஒரு கால் இன்ச் விட்டுறணும். பாருங்கள், அந்த இடத்துல ஒரு கால் இன்ச் விட்டுறணும். அதுக்கு கீழே எவ்வளோ வருதோ அந்த இடம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு தையலுக்கும் ஒரு டாட் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அவ்வளோதான். இது சைடு டாட்டு, இது வந்து கீழே இருக்கிறது.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த டாட் வந்து எவ்வளோ தூரம் தள்ளி வந்திருக்குது அப்படிங்கிறது நம்ம அந்த கிளாத்து அளவு blouse இருக்கு இல்லையா, அளவு ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டரை இன்ச்சு வருது, ரெண்டரை இன்ச்சு வருதுங்களா. இப்போ தையல் வாசி கொஞ்சம் இந்த பக்கம் போய் தையல் தைச்சது போ தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் வருது. ஸோ நம்ம இன்னும் தைக்கலை. ஸோ அதனால் ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். இந்த எண்டிலிருந்து வரும்போது ரெண்டே முக்கால், அந்த எண்டிலிருந்து வரும்போது ரெண்டே முக்கால் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதை கால் இன்ச்சு தைச்சிட்டோம்னா ரெண்டரை தான் வரும். அப்போ புரியுது இல்லைங்க உங்களுக்கு? ஸோ ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ஒரு இன்ச்சு கீழே வந்து மார்க் பண்ணிக்கலாம். வி மாதிரி இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரொம்ப டாட் வேணும் அப்படின்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். பெருசாக வேணும்னா ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இந்த டாட் ஃபுல்லாக வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், இங்கே ஒரு கோடு அங்கே ஒரு கோடு போட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறுபடியும் கூட நம்ம அளந்து பார்த்துக்கலாம். ஏன்னா கட் பண்ணிட்டோம்னா அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நம்ம இது பண்ணிகிட்ருக்க முடியாது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அளந்துருக்கிறது கரெக்டாங்கிறத வந்து மறுபடியும் ஒரு தடவை வந்து நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த கோடு எதுக்கு அப்படின்னா மேலேருந்து எவ்வளோ ஹைட்டு ஃப்ரண்ட்டில் இருக்குங்கிறது இந்த கோடு போட்டிருக்கேன். அந்த கோடு வந்து ஃப்ரண்ட்லேருந்து எவ்வளோ ஹைட்டு அந்த ஹைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தையல்லேருந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்க டாட்டுக்கு, அங்கேருந்து ஒரு ரெண்டே முக்கால், அங்கேருந்து ஒரு இன்ச்சு எல்லாமே மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவு வச்சு அப்படியே நம்ம கோடு போட்டுக்கலாம். ஸ்கேல் வச்சும் போடலாம், இல்லைன்னா சிசர் வச்சு அப்படின்னு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக கட்டிங் வரும் அப்படின்னா நீங்கள் வரையவே வேண்டாம், அப்படி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் ஸ்கேல் வச்சு உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, இவ்வளோதான் இவ்வளோதான் ஃப்ரண்ட் கட்டிங். இப்போ இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ டாட்டுக்கு வந்து நம்ம அட்கட் போடணும். இது வந்து பாருங்கள், ரெண்டும் அப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு ஒன்றரை இன்ச்சு வருதா அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு அட்கட் போட்டுக்கலாம்.
அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயே ஒரு அர்க்காட் போட்டுக்கலாம். இந்த ஆம்கோல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆம்கோல் பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு வர மாதிரி சன்னமாக வந்து வெட்டிக்கணும். அவ்வளோதான். சன்னமாக தான் வெட்ட, ரொம்ப அரை இன்ச்செல்லாம் குடஞ்சி வெட்டினீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப லூஸ் வந்துடும். ஸோ லைட்டாக மட்டும் குடஞ்சி வெட்டினா போதும். அவ்வளோதான். இப்போ இது வந்து ஃப்ரண்ட் கட்டிங் முடிஞ்சுது. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் ஷேப் வந்து நீட்டாக எடுத்துக்கோங்க. ரவுண்டாக வர மாதிரி கொஞ்சம் லைட்டாக செதுக்கி விட்டு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஃப்ரண்ட்டு முடிஞ்சுது. இப்போ இது பார்த்திங்கன்னா மிச்ச துணி இருக்கு இல்லையா, இந்த மிச்ச துணியை ஃபுல்லாக வந்து நம்ம பட்டி, பட்டன் பீஸு இதெல்லாமே வைக்கிறதுக்கு தான் இந்த கிளாத்து வருங்க. இது பாருங்கள், அவ்வளோதான். இந்த மூணு பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. மிச்ச துணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஃப்ரண்ட்டு இந்த சாரி பட்டி இதெல்லாம் வந்து வச்சு வைக்கலாம். ஹூக் ஹூக் பீஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இது அவ்வளோதான் பாருங்கள், அவ்வளோதான். Thank you. பிடிச்சுன்னா சப்ஸ்.